1938ஆம் ஆண்டு வெளியான வாலிபர் சங்கம் என்ற படத்தில் லீலா என்ற கதாபாத்திரத்தில் குமாரி கமலா அவர்கள் அறிமுகமானார். அவரின் அழகிய நடனமும் பேரழகு தோற்றமும் அனைவரையும் கவர்ந்தது. குறிப்பாக அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த இளைஞர்களின் கனவு தேவதையாகவே குமாரி கமலா சிறப்பு பெற்றார். இப்படம் வெளியாகி 9 ஆண்டுகளுக்கு பிறகு ஏவிஎம் பட நிறுவனம் எடுத்த நாம் இருவர் திரைப்படத்தில் குமாரி கமலாவிற்கென்று சிறப்பாக ஒரு பாடல் வைக்கப்பட்டது. அந்த பாடல்தான் மகான் காந்தி மகான் என்ற பாடலாகும். தமிழ், தெலுங்கு, இந்தி மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் இவர் சுமார் 100 படங்களுக்கு மேல் நடித்து அனைவரையும் வியக்க வைத்தார். 1970களில் நிபுணத்துவம் பெற்ற வழுவூர் நடன பாணியின் ஆசிரியரானார். இதுபோன்ற அபூர்வ தகவல்களை அறிந்து கொள்ள சினிமா கொட்டகை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள்.